Minkaithadiயில் மண்ணில் முளைத்த நட்சத்திரங்கள் பாகம் ஏழு. உரோம ராஜ்யத்தில் கலவரம். முடி இழத்தல் சாம்ராஜ்ய சக்கரவர்த்தியாக இருந்தாலும் சாலையோர சாமானியனாக இருந்தாலும் வலி தரும் விஷயம். இளநீரில் வழுக்கையை விரும்பும் சமூகம் மனிதர்களின் வழுக்கையை விரும்புவதில்லை. முன்பெல்லாம் பெரும்பாலும் ஐம்பது வயதுக்கு மேல் நிகழ்ந்த முடிகொட்டும் வைபவம் இப்போதெல்லாம் இருபது வயதிலேயே நிகழத் தொடங்கிவிட்டது. இளவயது வழுக்கியர்களை சகஜமாக சாலைகளில் சந்திக்க முடிகிறது. முதுமை மற்றும் பரம்பரை குறைபாடான இது இன்று மன அழுத்தம், கொழுப்பு, இரும்புச்சத்து குறைபாடு, உணவு பழக்கம், மது பழக்கம், மாறிவிட்ட தண்ணீரின் தன்மை என்று என்று பல்வேறு காரணங்களால் இளைய தலைமுறையையும் பதம் பார்க்க ஆரம்பித்து விட்டது. முடியை கட்டி மலையை இழுப்போம், வந்தா மழை போனா முடி என்று தன்னம்பிக்கை வசனம் பேசுபவர்கள் கூட நிஜத்தில் தன் தலையிலிருந்து முடி உதிர்ந்தால் தலை சுற்றி விடுகிறார்கள். அடுத்தவர்களை அலட்சியப்படுத்தும் போது சிலர் தன் தலைமுடியை பிடுங்குவது போல் பாவனை செய்து ஃபு என் முடிக்கு சமானம் என்று டயலாக் அடித்தாலும் முடி அவ்வளவு சாதாரணம் அல்ல. தேள் கொட்டும் வலி கூட சில மணி நேரங்களில் சரியாகிவிடும். முடி கொட்டினால் அந்த வலி தொடர்ந்து கொண்டே இருக்கும். இயற்கை நம் உடலின் பாதுகாப்புக்காக கொடுத்த கவசம் அழகுடன் தொடர்பு படுத்தப்பட்டு டூ இன் ஒன் ஆகிவிட்ட நிலையில் முடி என்பது உருவத் தோற்றத்துடன் இணைத்து பார்க்கப்பட்டது. அதற்காக பல கோடி ரூபாய்கள் மதிப்பு கொண்ட ஒரு பெரிய சந்தையே உருவாக்கிவிட்டது. பல வருடங்களுக்கு முன் பட்டிமன்ற பேச்சாளர் ஒருவர், திருப்பதிக்கு போய் மொட்டை போட்டுக்கிட்டு வராங்க, ஏன்யா வெங்கடாஜலபதி கொடுக்க உங்ககிட்ட கொடுக்க ஒண்ணுமே இல்லையா, போயும் போயும் தலைமுடி அவருக்கு காணிக்கையா கொடுத்துட்டு வர்றீங்க என்று கிண்டலாக ஒரு மேடையில் பேசியிருந்தார். இதனை ஒரு பத்திரிகையில் வாசகர் ஒருவர் கேள்வியாக கேட்க அந்த பத்திரிகை ஆசிரியர், முடி என்பது ஒரு மனிதனின் அழகு சார்ந்த விஷயம். இறைவனுக்கு தங்கள் அழகையே அவர்கள் காணிக்கையாக செலுத்துகிறார்கள். அந்த பேச்சாளருக்கு தைரியம் இருந்தால் மொட்டையடித்து கொண்டு வெளியில் வருவாரா? மொட்டையடித்து கொள்ளவும் ஒரு துணிச்சல் வேண்டும். மொட்டையடித்து கொண்டால் அவர் முகத்தை காண சகிக்குமா என்று சவாலாக பதிலளித்தார். அந்த பேச்சாளர் அந்த சவாலை ஏற்கவில்லை. ஆனால் இப்போது இயற்கையே அவருக்கு மொட்டையடித்து விட்டது. வழுக்கை தலையுடன் உலா வருகிறார் அந்த பேச்சாளர். அந்த பேச்சாளர் ஜஸ்ட் லைக் that அப்படி பேசிவிட்டார். ஆனால் முடியின் வேல்யூ என்ன தெரியுமா? திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பக்தர்கள் அளிக்கும் முடி காணிக்கை ஆண்டுதோறும் ஏலம் விடப்படுகிறது. ஆண்டாண்டுக்கும் நூறு கோடிகளுக்கு அதிகமாகவே ஏலம் போகிறது. கோயிலுக்கு நீளமான முடியை காணிக்கை செலுத்துபவர்களை ஊக்கப்படுத்தும் நோக்கில் திருப்பதி நிர்வாகம் இப்போது நீளமான முடியை காணிக்கையாக செலுத்தும் பக்தர்களுக்கு விலையில்லா லட்டுகளை ஊக்கப்பரிசாக அளித்து வருகிறது. அமெரிக்காவின் நியூயார்க்கை சேர்ந்த பிராண்டன் சிக்கோட் என்ற இருபத்தேழு வயது இளைஞருக்கு இளம் வயதிலேயே வழுக்கை விழுந்து முடியெல்லாம் கொட்டிவிட்டது. முடி வளர என்னென்னவோ மருந்து போட்டும் பயனில்லை. அதற்காக அவர் நொந்து போகவில்லை, மாற்றி யோசித்தார்.
தன் தலையை விளம்பர பேனர் மாதிரி பயன்படுத்த முடிவெடுத்தார். தன் வழுக்கை தலையை விளம்பரம் செய்து கொள்ள வாடகைக்கு விடுவதாக இணையத்தில் அழைப்பு விடுத்தார். ஒரு நாளைக்கு வாடகை நாற்பத்தைந்தாயிரம் ரூபாய் என்று கட்டணம் நிர்ணயித்தார். இப்போது அவரது தலையில் பணமழை பொழிகிறது. நம்மூரிலும் வழுக்கை மன்னர்கள் இத்தகைய வழியை பின்பற்றலாம். மாற்றி யோசித்தால் பாலைவனத்திலும் தேநீர் கடை வைத்து லாபம் ஈட்டலாம் போலும். என் நண்பர் ஒருவருக்கு தலையில் முடி குறைவு, பாதி வழுக்கை. அவர் ஒரு நாள் சலூன்காரரிடம், என் தலையில முடி குறைவா தானே இருக்கு, அப்புறம் ஏன் எனக்கு மற்றவங்களுக்கு வாங்குற கட்டணம் வாங்குறீங்க என்று கேட்டிருக்கிறார் புத்திசாலித்தனமாக. அதற்கு அந்த கடைக்காரர், மற்றவங்க தலையில முடி அதிகமா இருக்கு, ஈஸியா வெட்ட முடியுது. உங்க தலையில முடி குறைவா தானே இருக்கு, தேடி தேடி பார்த்து வெட்ட வேண்டியதா இருக்கு. அதுக்கு கூடுதலா நீங்க தான் கூலி கொடுக்கணும் சார். உங்களுக்கு நாங்க தான் சலுகை கட்டணத்துல வெட்டுறோம் என்று கூறி பல்பு கொடுத்திருக்கிறார். வழுக்கை திடீரென்று ஏற்பட்டு விடுவதில்லை. அது படிப்படியாக முடிமுடியாகத்தான் ஏற்படுகிறது. ஆனால் அதிரடி வழுக்கை ஒன்றும் உண்டு. அதை வழுக்கை என்று கூட சொல்ல முடியாது. ஒரு வகையில் மொட்டை. நாம் என்ன நடக்கிறது என்று நிதானிப்பதற்குள் இருபதே நாட்களுக்குள் முழு வேகத்தில் முடி கொட்டி தலை கிரவுண்டாகிவிடும். அது நோய் அல்ல, உடலில் நிகழும் குழப்ப குளறுபடி. அந்த டேஞ்சர் ஃபெல்லோவின் பெயர் அலோபேசியா ஏரியாட்டா. இது யாருக்கு வேண்டுமானாலும் உடலின் எந்த பகுதியில் வேண்டுமானாலும் வரலாம். உலுக்கிய மரத்தில் காய்கள் உதிர்வது போல் சடசட என்று வேகமாக முடிகொட்ட ஆரம்பிக்கும். அதற்கு காரணம் நமது பாதுகாவலன் குழம்பி போய் செய்யும் துரோகம்தான். நமது உடலில் கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம் உடலில் உள்ள முடியும் நமக்கு ஆபத்தானவை, அழிக்கப்பட வேண்டியவை என்று தவறாக முடிவெடுத்துவிடும் நிலையில் இந்த குழப்படி நிகழ்கிறது. சிறுவயதில் சலூன் தான் என் காராகிரகம். அங்கு நுழைவதென்றாலே அலறுவேன். ஸ்டைலாய் நெற்றியில் விழுந்து என் கண்களை மறைக்கும் தலைமுடியை அங்கு சென்று சட்டிகிராப் வெட்டி கொண்ட பிறகு என் முகத்தை பார்க்க எனக்கே சகிக்காது. அதிலும் தலைக்கு மெஷின் போட்டுக்கொள்வது கிட்டத்தட்ட கொல்வது போன்ற அவஸ்தையான அனுபவம். அது வெடுக் வெடுக் என்று முடியை பிடித்து இழுப்பதுடன் கூச்சமாகவும் இருக்கும். கடக் கடக் என்று அதன் சத்தம் காதுக்குள் நாராசமாய் ஒலிக்கும். நான் முடி வெட்டிக்க மாட்டேன் என்று அடம்பிடித்தாலும் என் ஜம்பம் பலிக்காது. பின்பக்கம் ரெண்டு தட்டு தட்டி சலூனுக்கு சலோ சலோ என்று விரட்டுவார்கள். சட்டிகிராப்பை கண்டுபிடித்த கிராதகன் நரகத்துள் உழல்வதாக. என் ஓவிய நண்பர் ஒருவர் ஒரு சலூனில் பார்த்த காட்சி இது. அந்த சலூனில் அறுபது வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர். அவரது தலையில் கொஞ்சூண்டுதான் முடியிருந்திருக்கிறது. ஆனால் அந்த சலூன்காரர் அந்த முடியையும் ஒட்ட வெட்டி விட்டாராம். அந்த முதியவர் அந்த சலூன்காரரை கடுப்புடன் வார்த்தைகளால் சுட்டெரித்திருக்கிறார். இந்த காட்சியை எல்லாம் அங்கு உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்த ஒரு இளைஞன் வாய்விட்டு சிரித்தானாம். சலூனிலிருந்து வெளியேறிய போது அந்த முதியவர் அந்த இளைஞனிடம், நீ உருப்படவே மாட்ட, அது என்ன கெக்கப்புக்க சிரிப்பு என்று கடுப்பிடித்து விட்டு போயிருக்கிறார் நம் ஓவியர் அந்த இளைஞனிடம். அவர் பெரியவர், அவர் ஏற்கனவே மன வருத்தத்தில் இருக்கார், அவரை பார்த்து கேலியா சிரிக்கிறியப்பா என்று ஆதங்கத்துடன் கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த இளைஞன், அவர் வேற யாரும் இல்லை, என் அப்பா தான். சின்ன வயசுல நான் கதறி கதறி வேணான்னு சொன்னாலும் சம்மர் கிராப் வெட்டி விட்டார்ல, அதுக்கு தான் அந்த பனிஷ்மெண்ட் என்றானாம். சலூன்காரரிடம் கூறி வேண்டுமென்றேதான் அந்த சம்பவம் நடந்துள்ளது என்பதை அறிந்த நம் ஓவியர் அதிர்ந்து போனாராம். சிறு வயது மகன்களை சட்டிகிரா வெட்டிக்கொள்ள வலியுறுத்தும் அப்பாக்கள் உசார். முடி உதிர்வதை இந்த சமூகம் மிக சீரியஸாக எடுத்துக்கொள்வதை புரிந்து கொண்ட சிலர் இன்று தெருவுக்கு தெரு ஹேர் கேர் கிளினிக்குகளை தொடங்கி கோடிகளை சம்பாதிக்க தொடங்கிவிட்டனர். என் நண்பர் ஒருவர் முடி கொட்டுவதை தடுப்பதற்காக ஹேர் கேர் மருத்துவமனை ஒன்றுக்கு சிகிச்சைக்கு போனார். இரண்டு மாதங்களுக்கு வாரா வாரம் சிகிச்சைக்கு வர சொல்லியிருந்தார்கள். வாரம் எட்டாயிரம் சிகிச்சை கட்டணம். இரண்டு வாரம்தான் போனார். அடுத்து அவர் போகவில்லை. என்னாச்சு என்று கேட்டபோது, ஆ அவங்க பெருசாக ஒன்றுமே பண்ணலை, தலைக்கு மசாஜ் பண்ணி விட்டு ஒரு தைலத்தை தடவி விடுறாங்க, நம்கிட்டையும் கொடுத்து டெய்லி அதை தடவி ஒரு மணி நேரம் ஊற வச்சு குளிக்க சொல்கிறாங்க, அதுக்கு பெருசாக பலனும் எதுவும் இல்லை, ஹேர் கேர்னு சொல்லியே நமக்கு மொட்டை அடிக்கிற வேலை தான் பண்ணுறாங்க என்றார். தற்போது உணவு பழக்கம், தலை துவட்டுதல், தலைவாறுதல் போன்றவற்றில் சில மாற்றங்களை செய்து அவர் முடி உதிர்வதை குறைத்துள்ளார். பொதுவாக வழுக்கை குறித்து அறிவியலால் உறுதி செய்யப்படாத ஏராளமான நம்பிக்கைகள் உலவுகின்றன. அவற்றில் ஒன்று, வழுக்கை தலையர்கள் அறிவாளிகள். இன்னொரு நம்பிக்கை, அவர்கள் பெண்கள் விஷயத்தில் கில்லாடிகள். உளவியல் அறிஞரான என் நண்பர் ஒருவரிடம் இது குறித்து பேசிக் கொண்டிருந்த போது விஷயத்தை சொன்னதும் வாய்விட்டு சிரித்தார். தாழ்வு மனப்பான்மையால் வழுக்கை தலையர்கள் பரப்பிவிட்ட வதந்தி அது என்றார். பொதுவாக வழுக்கை விழுந்தவர்களை கேலி செய்யும் தவறான மனோபாவம்தான் பரவலாக நிலவி வருகிறது. இது அவர்களுக்குள் தாழ்வு மனப்பான்மையை விதைக்கிறது. தலைமுடி உதிர்வதை உயர்த்தி சொல்லும் விதமாகவும் வழுக்கை என்பது மரியாதைக்குரிய விஷயம் என்கிற தோற்றத்தை பெறவுமே வழுக்கை விழுந்தவர்கள் புத்திசாலிகள் என்கிற பரப்புரை யாரோ ஒரு வழுக்கை தலையரால் கிளப்பிவிடப்பட்டிருக்க வேண்டும். வழுக்கை விழுந்தவர்கள் பெண்கள் விஷயத்தில் கில்லாடிகள் என்கிற விஷயமும் அத்தகையதே. தலைமுடி பெண்களை கவர்கின்ற ஒன்று. தலைமுடி உதிர்ந்து விடுகிற நிலையில் பெண்கள் ஆண்களை கவனிப்பதில்லை என்கிற தாழ்வு மனப்பான்மையில் பெண்களை கவர்வதற்காக யாரோ ஒரு ஆதி வழுக்கை தலையர் இப்படி ஒரு வதந்தியை கிளப்பியிருக்கக்கூடும் என்றார். எப்படியெல்லாம் கிளம்பி விடுறாங்கப்பா. கடந்த தலைமுறையின் பிரபல நடிகர் ஒருவர் தன் தலையின் முன்வழுக்கையை மறைக்க ஹேர் பிளான்டேஷன் செய்து கொண்டார். அந்த சிகிச்சை முடிந்த அடுத்த இரண்டு மாதங்களுக்கு அவரை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அவர் என்ன ஆனார், எங்கு போனார் என்றும் தெரியவில்லை. அவர் கால்ஷீட் கொடுத்திருந்த படங்களின் ஷூட்டிங்கிலும் கலந்து கொள்ளவில்லை. பிறகு விசாரித்த போதுதான் ஹேர் பிளான்டேஷன் சிகிச்சையால் அவர் முகத்தில் அலர்ஜி ஏற்பட்டு முகத்தின் தோல் தடித்து போனதுடன் தலையின் முடிக்கண்களிலிருந்து ரத்தம் ஊற்றத் தொடங்கிவிட்டதாம். அதுதான் அவர் யார் பார்வையிலும் சிக்காததற்கான காரணம். ஹேர் பிளான்டேஷனுக்கு சாதாரணமாகவே இரண்டு லட்சம் வரை செலவாகிறதாம். கூடவே இதில் ரிஸ்கும் இருக்கிறது. ஆனால் ஹேர் பாண்டிங் என்று இன்னொரு சிகிச்சை.
இதில் முடியை கொண்டு வந்து தலையில் ஒரு பிரத்யேக சொல்யூஷன் போட்டு ஒட்ட வைத்து விடுகிறார்கள். தேவைப்படும் போது எடுத்துக்கொள்ளலாம். அதனை எடுப்பதற்கு தனி சொல்யூஷன். கட்டணம் இருபதாயிரம் வரை ஆகிறதாம். இந்த சிகிச்சை செய்து கொண்ட நண்பர் ஒருவர் சொன்னது, தலை அரிச்சா கூட நேரடியாக சொரிஞ்சிக்க முடியல. முடி உதிரும் பிரச்சனையால் பல ஆண்களுக்கு திருமணம் தள்ளி போவதும் நிகழ்கிறது. என் நண்பர் குடியிருக்கும் வீட்டின் உரிமையாளருக்கு ஒரே பெண். அவரை பார்ப்பதற்கு மாப்பிள்ளை வீட்டிலிருந்து வந்திருந்தார்கள். அந்த பெண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிக்கவில்லை. காரணம் கேட்டபோது, அவர் தலை கிரவுண்டா இருக்கு என்று அந்த பெண் கூறியுள்ளார். முடிதானே இல்லை, நல்ல வசதியான இடம், நாத்தனார் கூட இல்லை என்று அவரது அம்மா கூறிய போதும் அந்த பெண் மறுத்து விட்டாராம். அவர் கூறிய காரணம், போமா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேலி பண்ணுவாங்க. இதே போன்ற இன்னொரு சம்பவம் உண்டு. மதுரையை சேர்ந்த ஆனந்தி என்கிற என் தோழி ஒருவருக்கு நேர்ந்த அனுபவம் இது. அவர் ஒர்க்கிங் உமன். ஹாஸ்டலில் தங்கியிருந்த பொழுது அவருடன் தங்கியிருந்த பெண்ணிற்கு திருமணம். இவரால் போக முடியவில்லை. ஒரு மாதம் கழித்து அந்த பெண் தன் கணவருடன் ஹாஸ்டலுக்கு வந்தார். இருவருக்கும் ஜோடி பொருத்தம் நன்றாக இருந்தது. கணவரின் முடி சுருள் சுருளாக மிகவும் அழகாக இருந்தது. கணவரை வரவேற்பு அறையில் அமர வைத்துவிட்டு இவர்கள் எல்லோரும் போய் தங்கள் அறையில் போய் அரட்டை அடிக்க ஆரம்பித்தனர். கூல்ட்ரிங்க்ஸ் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. ஒன்றை எடுத்துக்கொண்டு தோழியின் கணவரிடம் கொடுக்க ஆனந்தி அந்த புது பெண்ணுடன் சென்றிருக்கிறார். அங்கு கண்ட காட்சியில் திடுக்கிட்டார். கணவர் தலைமுடி இடது கையில் இருக்க வலது கையால் தலையை சொரிந்து கொண்டிருந்தார். உடனே அந்த தோழி ஆனந்தியின் கையை பற்றி கொண்டு, தயவு செஞ்சு யாரிடமும் இதை சொல்லிடாத என்று கெஞ்சியிருக்கிறார். ஆனந்தியும் உறுதியளித்த பிறகு அறைக்கு திரும்பியிருக்கிறார்கள். தனியாக இருந்த சமயம் அந்த பெண் ஆனந்தியிடம், நானும் அவர் முடி அழகில் தான் மயங்கி திருமணத்துக்கு சம்மதித்தேன். முதல் இரவில் கையில் பால் சொம்போட உள்ளே போகிறேன், இவர் விக்கை எடுத்துட்டு உட்கார்ந்திருந்தார். நான் வேற யாரோ என்று நினைத்து திருடன் திருடன் என்று கத்தினேன். அவர் அவசர அவசரமாக விக்க போட்டுக்கிட்டார். அப்புறம் எப்படி முதலிரவு நடக்கும்? ஒரு வாரம் மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இருந்தேன். ஆனால் அவர் குணம் தெரிஞ்ச பிறகு அவரை புரிஞ்சுக்கிட்டேன். தலையில் முடி இல்லைன்னா என்ன, மனதில் அன்பு இருந்தால் ஓகே தானே என்று கூறியிருக்கிறார். எனக்கு பள்ளி நாட்களில் அடர்த்தியான முடி. அது ஒரு ஜாடையில் ரஜினி ஹேர் ஸ்டைலில் இருக்கும். தலையை லேசாக சுடுக்கி இடப்புறத்திலிருந்து வலப்புறத்தில் ஆட்டினால் முகத்தில் விழும் முடி தலையில் போய் உட்கார்ந்து கொள்ளும். குப்பத்து ராஜா, இன்ஸ்பெக்டர் ரஜினி என்று ஒரு ரஜினி படத்தையும் விடாமல் அவரை போல் ஸ்டைல் காட்டிய பருவம் அது. இந்நிலையில்தான் ஒன்பதாம் வகுப்பில் ஒரு ஆசிரியர் உருவில் என் ஸ்டைலுக்கு ஆப்பு விழுந்தது. அந்த ஆசிரியருக்கு தலையில் முடி கிடையாது, வழுக்கை. வகுப்புக்கு வந்தவுடனே அவரது குறி அழகாக முடி வளர்த்தவர்கள் மீது பாயும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தலைமுடியை பிடித்து உலுக்கித்தான் அடிப்பார். ம், நீ என்ன ரஜினியா என்று என்னை நக்கல் அடிப்பார். இதென்ன ரவுடி கணக்கா முடி வளர்த்துட்டு இருக்க? நாளைக்கு நீ முடி வெட்டிக்கிட்டு வர்ற, இல்ல நானே உனக்கு மொட்டை அடிச்சிடுவேன் என்று மிரட்டுவார். என் வகுப்பில் மட்டுமல்ல, அவர் எந்த வகுப்புகளுக்கெல்லாம் செல்கிறாரோ அங்கெல்லாம் அழகாக முடி வைத்திருக்கும் மாணவர்கள் செத்தார்கள்.
மற்ற மாணவர்களை சாதாரணமாக அடிக்கும் அவர் அழகான முடி கொண்ட மாணவர்களை மட்டும் முடியை பிடித்து உலுக்கித்தான் அடிப்பார். ஒரு கட்டத்தில் அழகான முடி கொண்ட எல்லா மாணவர்களும் அவரிடம் சரணாகதி அடைந்து போலீஸ் கட்டிங் செய்து கொள்ள வேண்டிய நிலை. அவரிடம் அறிவைத்தான் வளர்த்து கொள்ள முடியவில்லை. முடியையாவது வளர்க்கலாம் என்றால் அதற்கும் வழி இல்லை. ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு ஆகிய இரண்டு வகுப்புகளும் ஒரு வழியாக சதுர வட்டை தலையுடன் கடந்தோடின. இந்நிலையில் பத்தாம் வகுப்பில் தோல்வி. அந்த ஒரு வருடமும் காட்டுத்தனமாய் முடி வளர்த்து திரிந்தேன். அந்த வருடமே யார் கண்பட்டதோ டைஃபாய்டு வந்து பாதி முடியை இழந்தேன். மீதி முடியை வைத்து கொண்டுதான் பிளஸ் டூவில் ஸ்டைல் காட்டி திரிந்தேன். என் கல்லூரி நண்பன் ஒருவனை சமீபத்தில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ரயிலில் சந்தித்தேன். அவன் என்னை பார்த்து கேட்டானே ஒரு கேள்வி, ஏண்டா கருணா, காலேஜில் ரஜினி கணக்கா உனக்கு முடி இருக்குமேடா, இப்போ அதில் பாதியை கூட காணாமேடா. நான் கூலாக சொன்னேன், இப்போ ஒரிஜினல் ரஜினிக்கே முடி இல்லை கண்ணா, இதெல்லாம் ஒரு விஷயமாடா, வெளியில முடி இல்லைனாலும் உள்ள மூளை வளர்ந்தா போதும்டா என்றேன் அவனது வழுக்கி தலையை தடவி கொடுத்தவாறு. அவன் வெட்கப்பட்டு ஒரு மாதிரி நெளிந்து சிரித்தான். மண்ணில் முளைத்த நட்சத்திரங்கள். எழுதியவர் பெ. கருணாகரன். தொடரும்.